வணக்கம். மனைவிக்கு துரோகம். வேலை முடிந்து வீட்டுக்கு போனபோது அஞ்சலி சமையல் அறையில் இருந்தாள். அவசர அவசரமாக குளித்துவிட்டு உடைமாற்றி சாப்பாட்டு மேஜையில் வந்து அமர்ந்தபோது சாப்பாடு பரிமாற துவங்கினாள். அவளின் கைகளை பற்றியவாறு எனக்கு விவாகரத்து வேண்டும் என்றேன். அவள் எதுவும் பேசாமல் சட்டென்று என் கைகளை உதறிவிட்டு அடுப்பறையின் உள்ளே சென்று விட்டாள். என் பெயர் அர்ஜுன். நான் ஒரு பெரிய கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிகிறேன். எங்களுக்கு திருமணமாகி 10 வருடங்கள் ஆகின்றன. அழகு சுட்டியான 9 வயதில் ஒரு பையன். அவன் பெயர் ஆதி. ஆனால் கடந்த 2 வருடமாக என்னுடன் அலுவலகத்தில் வேலை செய்யும் நான்சியை காதலிக்கிறேன். என் மனைவியிடம் இருந்து எனக்கு விடுதலை பெற்ற பிறகு கல்யாணம் செய்து கொள்ளும் அபிப்பிராயத்தில் இருக்கிறேன். இன்று இதை சொல்லத்தான் தைரியத்தை வரவழைத்து கொண்டு என் மனைவியிடம் கூறினேன். அதற்கு அவள் சீரியஸாவே எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவளது நடத்தையில் தெரிந்தது. அதை ரசிக்க நான் தயாராக இல்லை. எப்படியாவது எனது நிலைப்பாட்டை அவளிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். திடீரென்று அவளுக்கு சேர்த்து என் மகனையும் விடுவதாய் என் மனம் குத்தி காட்டியது. குடியிருக்கும் வீடு, ஃபார்ம் ஹவுஸ் என்ற சொத்தில் 20% அவளுடையது என எழுதப்பட்டிருந்த பத்திரத்தை அவளிடம் நீட்டினேன். எரிமலையாய் சீறினாள். பத்திரத்தை வெறிக்கொண்டு கிழித்தெறிந்தாள். 10 வருடமாக என் வாழ்வை பகிர்ந்தவள் அந்நியமாய் தெரிந்தாள். சத்தமாக அழுதாள். பலம் கொண்டு என் சட்டையை பிடித்து இழுத்து கொண்டு உலுக்கினாள். எல்லாம் முடிந்து விட்டது அஞ்சலி. மீண்டும் நான் சொன்னேன், எனக்கு விவாகரத்து வேண்டும், அவ்வளவுதான் சொல்ல முடியும். என்னால் இனிமேல் உன்னுடன் வாழ முடியாது என்று முழுவதுமாய் நொறுங்கி போனவளிடம் வார்த்தைகளால் வருத்தினேன். அவள் அழுது கொண்டே அங்கேயே படுத்து தூங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலை நான் அலுவலகத்துக்கு செல்ல இருந்த நேரத்தில் எதையோ எதிர்பார்த்தேனோ அது நடந்தது. அஞ்சலி மேஜையில் அமர்ந்து எதையோ எழுதி கொண்டிருந்தாள். விவாகரத்து ஒப்பந்தம் என்பது புரிந்தது. என்னிடமிருந்து எதுவும் வேண்டாம் என்று கூறியிருந்தாள். ஒரு மாதத்தில் மகனுக்கு பரீட்சை இருப்பதாகவும் இதை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியப்படுத்த வேண்டாம், சுமூகமாக இருக்கட்டும் என்று கூறியிருந்தாள். முறிந்து போன நம் திருமணம் மகனை பாதிக்கக்கூடாது என்று எண்ணி இருக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை போட்டிருந்தாள். எப்படி திருமண இரவு அன்று வாசல் முதல் படுக்கையறை வரை நான் தூக்கிச் சென்றேனோ அதே போல ஒவ்வொரு நாளும் தூக்கி வர வேண்டும் என அதில் குறிப்பிட்டிருந்தாள். வினோதமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது எனக்கு. என்னுடன் ஆன கடைசி நாட்களை இன்பமாக கழிக்க நினைக்கிறாள் என ஏளனமாய் எண்ணிக்கொண்டு சரி என்று அதற்கு ஒத்துக்கொண்டேன். முதல் நாள் அவளை ஏந்தி கொண்டு சென்றபோது இருவரும் சங்கடமாவே உணர்ந்தோம். ஆதி விசித்திரமாய் பார்த்தான். கடந்த 9 ஆண்டுகளாக அவன் தனது தாய் தந்தையை இப்படி அந்யோன்யமாய் பார்த்தது இல்லை என்பது உறுத்தலாக இருந்தது. அப்பா அம்மாவை தூக்கிச் செல்கிறார் என புதுகலித்தான். சந்தோஷம் அடைந்தான். நமது விவாகரத்து பற்றி அவனுக்கு தெரிய வேண்டாம் என்று அஞ்சலி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டாள்.
ஒரு நாள் படுக்கையில் இறக்கிவிட்ட போது எங்கேயோ பார்த்தபடி திருமணத்தன்று இருந்த உணர்வுகள் மங்கி போயிருந்தது. அவளை தூக்கும்போது பழைய நினைவுகள் என் மனதில் வந்து சென்றன. மனதும் ஏதோதோ செய்தது. நீண்ட நாட்களாக அவளிடம் நான் சரியாக பேசவே இல்லை என்பதை உணர்ந்தேன். இப்பொழுது நான் அவளை அருகில் இருந்து பார்க்கிறேன். முகத்தில் சில சுருக்கங்கள் இருந்தன. ஆங்காங்கே சில நரைமுடிகள் எட்டி பார்க்கிறேன். கூந்தலில் வளர்ச்சி வெகுவாக குறைந்திருந்தது. அன்று கொடியிடையாயிருந்தவள் இன்று சற்று பெருத்திருந்தாள். தினமும் அவளை தூக்கி வருவதை பார்த்த என் செல்ல மகனுக்கு பழகிவிட்டது. ஒரு நாள் அஞ்சலி காலையில் திருமணமான புதிதில் நான் பரிசளித்த ஆடையை அணிந்து கண்ணாடி முன் நின்று தலைவாரி கொண்டிருந்தாள். நன்றாக மெலிந்து போய் இருந்தது தெரிந்தது. அவளை பார்த்ததும் என் மனசில் ஏதோ ஒன்று போல் இருந்தது. இந்த பெண்கள் நினைத்து கொண்டேன், இந்த பெண்கள் பிரச்சனைகளை எத்தனை மௌனமாய் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று தோன்றியது. மெல்ல அவள் முன் சென்று மிகவும் அழகாக இருப்பதாக கூறலாம் என்று தோன்றியது. ஆனால் அவள் திரும்பி என் கண்களை ஊடுருவினால் எனது மனம் மாறிவிடுமோ என்று அஞ்சி அவளது பார்வையை தவிர்த்தேன். அந்த கடைசி நாளும் வந்தது. இன்று அம்மாவை தூக்கவில்லையா என்றான் என் மகன். அவனை பொறுத்தவரை அது வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டிருந்தது. நான் மெல்ல அவளை தூக்கி கொண்டு செல்லும்போது அவள் கைகளை வளைத்து என் மார்போடு இணைத்து கொண்டாள். திருமண நாளன்று காதல் தழும்ப நடந்தது போலவே ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நாட்கள் உருண்டோடியது. கடைசி நாளில் அஞ்சலி என்ற பெண் மீதினில் உள்ள என் காதல் என்னை ஒரு அடியுடன் அகற்ற முடியவில்லை. அவசரமா அவளை கையில் இருந்து இறக்கிவிடக்கூடாது என்று நினைத்தேன். திருமண இரவில் அவளை ஏந்தியபடி மரணம் வரை உன்னை பிரியமாட்டேன் என்று எனது வாக்குறுதி இனிமையாக நிழலாடியது என் மனதில் வந்து வந்து தோன்றியது. மேன்மை மாறாமல் அஞ்சலியை படுக்கையில் இறக்கிவிட்டேன். ஏனோ தெரியவில்லை, என் மனம் கலங்கியது. விரைந்து சென்று அஞ்சலியை கைவிடும் எண்ணம் எனக்கில்லை. என் வாழ்வும் என் மரணமும் அவளுடன் தான் என முடிவாய் நான்சியிடம் சொன்னேன். அவளுடைய பதிலுக்காக காத்திருக்க தோன்றவில்லை. நேராக நாங்கள் இருவரும் எப்போதும் செல்லும் பூக்கடையில் அஞ்சலிக்கு மிகவும் விருப்பமுள்ள வெள்ளை ரோஜாக்களை நிரம்பிய பொக்கை ஒன்றை வாங்கி கொண்டு I love my wife என எழுதி வீட்டை நோக்கி விரைந்தேன். அங்கே அதே கட்டிலில் என் அஞ்சலி உயிரற்று இருந்தாள். கடந்த சில மாதங்களாக புற்றுநோயுடன் போராடி கொண்டிருந்தது அவளது தோழி அப்போதுதான் சொன்னாள். அது கூட தெரியாத அந்நியனாக இருந்தது கண்டு வெட்கப்பட்டு தலைகுனிந்து மிஞ்சினேன். கதறி கதறி அழுதேன். என் ஆசை மனைவி அத்தனை போராட்டத்திலும் என்னை ஒரு நல்ல கணவனாக அன்பான தந்தையாக என் மகனிடம் நிரூபிக்க ஆசைப்பட்டிருக்கிறாள். மரணத்தை தவிர வேறு எதுவும் நம்மை பிரிக்காது என்பதை உணர்ந்து முயற்சித்து இருக்கிறாள். அது கூட தெரியாத பாவியாக நான் இருந்து விட்டேனே என்று கதறி கதறி அழுதேன். என் மகன் என் காலடியில் எனது கால்களை கட்டி கொண்டு அழுது கொண்டிருந்தான்.
இதில் என்ன உங்களுக்கு தெரியுது? இந்த கதையின் மூலம் உங்களுக்கு தெரிந்து கொண்டது என்ன? ஒரு மனைவி கணவனுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? சுமங்கலியாக முதலில் அவள் இறந்து போவது தான். மனைவியை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். மனைவி ஒரு பொக்கிஷம். அவள் இருக்கும் முறை அவள் அருமை தெரியாது. அவள் விட்டு சென்று விட்டால் நமது வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே கிடையாது. நீங்கள் ஒரு அனாதை தான். ஒரு கணவன் தன் மனைவிக்கு விலை உயர்ந்ததாக ஏதாவது கொடுக்க நினைத்தால் தினமும் மனைவிக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அன்பா, ஆதரவா, அரவணைப்பா பேசுங்க. அதை விட உங்க மனைவி எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களை தாண்டி எதையும் யோசிக்க கூட மாட்டாங்க. என்ன நான் சொல்றது உண்மைதானே? இது போன்ற மேலும் பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க உண்மை சொற்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.